தண்ணி வேணால் ஊற்றி காமிச்சிருங்க. போஸ்ட் கொடுத்துருங்க. அது வரும்.
சூடாக இருக்குங்களா தொட்டா?
இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வாங்க. எத்தனை நேரம் இதுக்கு நீங்கள் டைம் எடுத்துக்குவீங்க ஐயா இந்த வேலை செய்யறது?
நாங்கள் எப்பவுமே அதாங்க, இப்போ நேரமே கிடையாதுங்க.
ஆ, கால நேரமே இல்லை, அதாவது ஒரு ரெஸ்டே இல்லாமல் தான் ஓடிட்டு இருக்கீங்க.
ஆ செஞ்சுட்டு ஆமாங்க, சும்மா கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிறது, சாப்பிட வேண்டியது, உட்கார வேண்டியது, அப்புறம் வந்து செய்ய வேண்டியது.
ஓகே. ஆ ஓ அதான்
நம்ம என்ன பண்ணுறது? ஒருத்தங்கிட்ட கூலிக்கு போனால் நம்ம செய்கிறது இல்லைங்க.
சரி, அந்த மாதிரி தான் இல்லைங்களா?
ஒரே வேலை தான்.
ஏ பயங்கரங்கய்யா.
ஏய்,
சரிங்க, அப்படியே இதாகுங்க.
ஆ சூப்பருங்க. இதை தாங்க நாங்கள் எதிர்பார்த்து வந்தோம். ஏ சார்.
இப்போ உள்ள அந்த விழுகலாம்.
ஆ எது? ஆ ரொம்ப கஷ்டங்க வேலை.
ம், சரியான சூடாக இருக்குங்க, கை தொட்ட வெந்து போயிடும்.
ஐயோ.
வணக்கம் அத்தை.
வணக்கம்,
உங்களை பற்றி சொல்லுங்கள். உங்கள் பேர்?
என் பேர் சவுந்தரராஜன்.
ம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
நான் சொந்தமாக வண்டி வச்சுக்கிற பிக்கப்பு வண்டி ஓட்டிகிட்டு இருக்கிறேன் சுண்ணாம்பு கலவைக்கு.
ம் எவ்வளோ நாளாக ஓட்டிக்கிட்டு இருக்கீங்க?
நான் ஒரு ஆறு ஏழு எட்டு வருஷம் ஓட்டிகிட்டு இருக்கிறேன்.
எட்டு வருஷமாக. சொந்த வண்டிங்களா?
சொந்த வண்டி தான்.
சொந்த வண்டி.
ம்
ஆ. சுண்ணாம்பு காலவாய்க்கு மட்டும்தான் வண்டி ஓட்டுறீங்களா?
ஆ சுண்ணாம்பு கலவைக்கு மட்டும் தான் ஓட்டுறேங்க, வேறு எங்கேயும் ஓட்டுறதில்ல.
சரி. இல்லை.
ம் இதுகளுக்கு இங்கேயே சரியாக இருக்குது ஓட்டுறதுக்கு.
ம் ம் இதுக்கே வேலை.
கல் ஆ கல் ஓட்டணும், விறகு சாம்பல் எல்லாமே இந்த வண்டியில் தான் ஓட்டுறோம்.
ம்
அதனால இதுக்கே சரியாக இருக்கும்.
ம் ம்
வேறு வெளி வாடகைக்கெல்லாம் போகிற டைம் கிடைக்காது.
சார் வணக்கம் சார். ரொம்ப கஷ்டங்கண்ணா இந்த வேலையெல்லாம். வேலையெல்லாம் செய்யறதுக்கு தூசியெல்லாம் மூஞ்சி ஹார்ட்டெல்லாம் பிரச்சனையாகுங்க. ரொம்ப கஷ்டங்க.
அந்த
புகை எல்லாம் கஷ்டமாக வேலை வந்து ரொம்ப கஷ்டங்க. வேறு வெளி ஆளுகெல்லாம் வந்து ஒரு நாள் செய்வாங்க, ஒரு நாள் செய்ய கொஞ்ச நேரம் வருவாங்க போயிடுவாங்க.
இங்கே செய்ய ஒரு நாளும் கூட செய்ய மாட்டாங்க, தாக்கு பிடிக்க மாட்டாங்க, ஓடிடுவாங்க.
இது வந்து நாங்கள் பரம்பரையாக பண்ணிகிட்ருக்கறனால இது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. அப்போ எங்களுக்கு டாக்டர் செலவு வந்துட்டு தான் இருக்குங்க. ரொம்ப கஷ்டமான வேலைங்க. எந்த டைம் தூக்கம் இல்லைங்க. ரொம்ப கஷ்டப்படணுங்க.
நைட்டில் தான் வந்து செய்யணும். சுண்ணாம்பு கரைச்சி நைட்டில் வந்தாங்கன்னா மழைக்காரெல்லாம் வருவாங்க.
நைட்டில் வந்தாங்க அப்போ வந்தேன்னா நல்லா தூங்கிட்டு இருந்தாலும் வந்து இப்போ போடணுங்க.
வந்தாங்கன்னா வந்து இங்கே வந்து நைட்டில் வந்து போட்டு கொடுக்கணும். ம்
அப்புறம் நான் போய் போ தூங்கினா மறுபடியும் ஒருத்தர் வந்து ஹார்ன் அடிப்பாங்க, போடணும். இது வந்து ரொம்ப கஷ்டப்படணுங்க. சரிங்களா? ரொம்ப நன்றிங்க.
எத்தனை வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
இது பரம்பரையாக இருக்குங்க.
பரம்பரையான?
இப்போ அப்பா எங்கள் அத்தையிலேருந்து அத்தை பண்ணாருங்க.
சரிங்க.
அதுக்கு பின்னாடி அவர் சகலப்பாடிங்க.
ம்
அதுக்கு பின்னாடி அவர் கூட அவருக்கு உடம்பு சரியில்லை, நாங்கள் வந்து பண்ணிகிட்ருக்கோங்க.
ம் மூணு தலைமுறையாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாங்க.
ம் மூணு தலைமுறைக்கு மேலே தான் இருக்குங்க.
இருக்கு மேலே தான் இருக்குது.
ம்
இப்போ எங்கள் அத்தையே ஒரு ஆறு எழுபது வருஷம் இருக்குங்க.
ம்
எங்கள் அத்தை இறந்து இப்போ ஒரு பத்து வருஷம் ஆச்சுங்க.
ம்
ஜாஸ்தி.
அதுக்கு பின்னாடி பத்து பதினஞ்சு வருஷம் ஆச்சுங்க.
ம்
அதுக்கு பின்னாடி இப்போ நாங்கள் பார்த்துட்ருக்கோங்க.
சுண்ணாம்பு காளவாசல் தொழில் வந்து முன்னாடி எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குங்க?
இல்லை, ஃபஸ்ட்டு நல்லா இருந்ததுங்க.
ம்
இப்போ வந்து பில்டிங் எல்லாம் சிப்ஸ் எல்லாம் வந்துருச்சு. அதனால் யாரும் சூரிக்கெல்லாம் யூஸ் சூரிக்கெல்லாம் யூஸ் ஆகிறது இல்லைங்க.
இதுக்கு சுருக்கி போடுறதுக்கெல்லாம் வாம்பாங்க. நல்லா கூலிங்கு கிடைக்குங்க.
என்னங்க?
கூலிங் கிடைக்குங்க.
கூலிங் ஹீட் இறங்காதுங்க.
சுருக்கி வீட்டுக்கு மேலே போட்டால் ஹீட் இறங்காதுங்க.
ஹீட் இறங்காதுங்க.
நல்லா கூலிங் கிடைக்கும் இது போட்டால்.
இப்போ பில்டிங்கெல்லாம் ஃபஸ்ட்டு சிப்ஸு போடுறதுனால இது பண்ணிட்டாங்க. ஆனால் இப்போ வந்து ஆனால் எடுக்கிறாங்க, சில பேர் இருக்காங்க எடுக்கிறாங்க.
சில பேர் பழைய காலத்து ஆளுகெல்லாம் இதை வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க.
ஆனால் இதை தான் எடுக்கிறாங்க. ஆனால் வந்துங்க ஃபஸ்ட்டு மாதிரி வியாபாரம் இல்லைங்க.
பெரிய பெரிய ஆளுகெல்லாம் எடுக்கிறது இல்லைங்க. வியாபாரம் இல்லைங்க.
ஃபஸ்ட்டு வந்து சுண்ணாம்பே கொடுக்க முடியாது, அந்த அளவுக்கு இருந்ததுங்க.
அந்த அளவுக்கு இருக்கு, க்ரௌடு இருக்கு.
இப்போ வந்து எல்லாம் சிப்ஸு இதெல்லாம் அவங்கள சொல்லி பிரயோஜனம் இல்லைங்க.
<laughs> காலம் மாறி போயிடுச்சுங்களே, ஒன்றும் பண்ண முடியாது.
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஐடியா.
காலநேர வளர்ச்சி.
ம் அதனால ஒன்றும் பண்ண முடியாது.
ஆமாங்க. உங்களுக்கு பிடிச்சது நீங்கள் செய்கிறீங்க, எனக்கு பிடிச்சது செய்கிறேன், அவ்வளோதான்.
ம்
வேறு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் வந்து ரொம்ப கஷ்டம்.
உங்கள் பேர் உங்கள் பேருங்க?
நம்ம பேர் சசிகுமாருங்க.
சசிகுமார். நீங்கள் இப்போ எத்தனை மணிக்கு வருவீங்க காலைல? என்ன வேலை?
இல்லை, எங்களுக்கு டைமே இல்லைங்க.
டைமிங் இல்லை, எப்போ வேணால் வருவோம்.
எங்களுக்கு டைமே இல்லைங்க. இப்போ நைட் இப்போ ரெண்டு மணிக்கு கறி வருவாருங்க.
டைமிங்கே இல்லைங்க.
அவங்க தூக்கிட்டு போக வந்து கே எழுப்புவார், வந்து இறக்கி போவார். உடனே அப்புறம் சுண்ணாம்புக்கார யாராச்சும் வந்து மறுபடியும் போகிறோம். எங்களுக்கு டைமே இல்லைங்க, சொந்த வேலைங்க.
சொந்த வேலைங்க. நம்ம டைம் டைப்பாக கூடாது இல்லைங்க சொந்த வேலைக்கு.
ஆனால் வெளியாளுங்க இப்போ ஒரு எங்ககிட்ட இருக்காங்க.
எந்நேரம் வேணால் வந்து செய்யலாம்.
அவங்க வந்து எந்த டைம் வேணால் கூப்பிட்டா வருவாங்க மாமூல்.
ஒரு நாலு மூணு பேர் இருக்கிறாங்க. ஃபோன் பண்ணால் அப்போ பக்கம்தான் வீடெல்லாம் வந்துடுவாங்க.
அப்போ அவங்க வந்து செய்வாங்க.
வந்து செஞ்சு கொடுத்துட்டு போவாங்க.
இப்போ அவங்க லீவுங்க.
ஃபோன் பண்ணால் அவங்க லீவு இன்னைக்கெல்லாம்.
இப்போ வந்து நாங்களே தான் பண்ணிகிட்ருக்கோங்க. ரொம்ப கஷ்டங்க.
சரி, இப்போ சுண்ணாம்பு எப்படி தயாராகுது? சுண்ணாம்புக்கும் மூலப்பொருள் என்ன?
மூளை
மூலப்பொருள் என்ன? கல், கறி, விறகு, சாமான், அவ்வளோதாங்க.
ம்.
கல் கறியெல்லாம் போட்டு வேக வைக்கணும்.
கல் வந்து நாங்கள் தோட்டத்துக்காரர்கிட்ட பேசி தேசி போட்டு அவருக்கு ஒரு அமௌண்ட் விட்டு அப்புறம் எங்கள் நாங்கள் போய் தேசி போட்டு பேசி அப்புறம் நாங்கள் வண்டியை கூப்பிட்டு போய் ஆளுகள் வச்சு எடுத்துகிட்டு வந்து போட்டு அதெல்லாம் ரொம்ப மறுபடியும் இதெல்லாம் உடச்சி மறுபடியும் நாங்கள் எல்லாம் பண்ணணுங்க.
அவங்களுக்கு ஒரு அமௌண்ட்டு கொடுத்து தோண்டி இதெல்லாம் உடைக்கணுங்க. இது பூரா சின்ன சின்னதாக இருக்குது. அது பூரா இந்த சைஸில் உடச்சி
அதாவது ஓடக்கல், இதுக்கு பேர் என்ன சொன்னீங்க?
ம் ஓடக்கல் ஓடக்கல்
ஓடக்கல்.
ஓடக்கல். ஓடக்கல்லை வந்து ஜேசிபி வச்சு பறிச்சு
ஆ பறிக்கணுங்க தோட்டத்தில்.
ஆமாங்க. அது அவங்கக்கிட்ட
இந்த வண்டியில் தான் எடுத்துட்டு
ஆ இந்த வண்டியில் தான் எடுத்துகிட்டு வரோம்.
ஆமாங்க. அது அவங்கக்கிட்ட நம்ம ஒரு ரேட்டு பேசி அவங்கக்கிட்ட இருந்து நம்ம தேசிக்கு போய் நம்ம கூப்பிட்டு அவங்களுக்கு ஒரு ரேட்டு, அப்புறம் ஆளுங்க கூப்பிட்டு போய் வண்டிக்கு வாடகை அதெல்லாமே பண்ணணுங்க.
ஆ, பெரிய வேலையாக இருக்கு.
ஐயோ சரியான ரிஸ்க்குங்க.
ஆமாங்க.
ஜேசிபி வாடகை, ஆள்
ஆ ஆள்
ஆமாம் ஆமாங்க.
கூலி, க தோட்டத்துக்காரருக்கு
கூலி, வண்டி வாடகை. ஆ
ஆமாங்க.
காட்டுக்காரருக்கு காசு கொடுக்கணும், வண்டி வாடகை,
ஆமாங்க. அப்புறம் வண்டி வாடகை, ஆள் வாடகை இருக்குங்க.
ம்
அது போக வந்து நாங்கள் கஷ்டப்படணுங்க.
ம், திரும்ப வந்து இறக்கு கூலி இருக்குது.
ஆமாங்க.
ம்
அது போக கஷ்டப்படணுங்க.
அது கல்லை வந்து உடைக்கணும் இல்லையா?
ஆ இந்த சைஸ் எல்லாம் உடைக்கணுங்க.
உடச்சி உடச்சி போடணும்.
பெரிய பெரிய கல்லாக இருக்குது,
பூரா பெரிய பெரிய கல், சின்ன சின்னதாக உடச்சி அப்புறம் தான் மேலே சட்டியில் அடுக்கி மேலே கொண்டு போடணும்.
ஆ பாருங்கள், இப்போ இது பரவாயில்லைங்க, இதோட பெருசாக இருக்குங்க.
மேலே கொண்டு போய் கொட்டணும்.
ஆமாம்.
ஆ கொட்டணும்.
கீழே என்ன இருக்குங்க?
கீழே என்னங்க, மேலே போ கீழே இழுத்துக்கலாம்.
மேலே வெந்ததான் சுண்ணாம்பு கீழே வருது.
அந்த டைம் இருக்குது, இழுக்கிற டைம்.
டைமிங் காலையில் சாயங்காலம் ரெண்டு நேரம் மட்டும்.
இப்போ கல்லை கொண்டு போய் மேலே கொட்டிடுறீங்க, கீழே வந்து அடுப்பு மாதிரி
ம் எரிஞ்சிட்டே இருக்கு டுவெண்ட்டி ஃபோர்.
அடுப்பே தாங்க, அடுப்பே தாங்க.
நம்ம இழுக்கிறோம்லங்க, மேலே அனல் பறக்குங்க. அப்போ விறகு போடுறோமா, அது பத்திக்கு அது எரிஞ்சிட்டே இருக்கு, எரிஞ்சிட்டே
காலையில் போட்டால் சாயந்தரம் ஒரு நாலு மணிக்கு இழுக்கலாங்க. அப்புறம் மறுபடியும் சாயந்தரம் போட்டால் காலையில் இழுக்கலாம்.
காலையில் ரெண்டு நேரம் தாங்க.
ரெண்டு டைம் இழுக்கலாம்.
ம்
ஒரு நாளைக்கு எவ்வளோ வேக வைப்பீங்க?
ஒரு நாளைக்கெல்லாம் ஒரு இருபத்தஞ்சி மூட்டை அவ்வளோதான் வருங்க.
இன்னும் ஒரு நாளைக்கு கணக்கு இருபத்தஞ்சி மூட்டை வரும். ம்
அவ்வளோதான்.
மூட்டை என்ன ரேட்டுக்குன்னு கொடுத்துருக்கீங்க?
மூ
அதான் கல் சுண்ணாம்பு நூற்றி எண்பது, பொடி சுண்ணாம்பு வெறும் எண்பது.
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 கல் சுண்ணாம்பு என்னத்துக்கு பயன்படுத்துகிறாங்க? பொடி சுண்ணாம்பு என்னத்துக்கு பயன்படுத்துறாங்க?
பொடி சுண்ணாம்பு வந்து விவசாயத்துக்கு, காட்டு கிழங்கு காட்டுக்கு அதுக்கெல்லாம் போட்டால் பூச்சி புழு எதுவும் பிடிக்காதுங்க, ஃப்ரெஷ்ஷாக வரும். அதனால வாங்கிட்டு போகிறாங்க.
ம்
இது வந்து சுண்ணாம்பு பாக்கெட்டுக்கு, கேலான் கம்பெனிக்கு அதெல்லாம் போட்டால் நல்லா
ம் ம்
கோழி பண்ணைக்கு இதுக்கெல்லாம் போயிட்டு
வருங்க. அது கோழி பண்ணைக்கு அதுகளுக்கெல்லாம் வாங்கிட்டு போவாங்க.
என்ன கம்பெனி சொன்னீங்க? கேளான் கம்பெனி.
கேலான் கம்பெனி, கேலான் கம்பெனி தெரியாதுங்களா?
அப்படின்னா காளான். காளான்
காளான்
கேள காளான்.
காளான்.
காளான் கேளான் அந்த
காளான் கம்பெனி. ஆமாம்.
சரிங்க சார்.
கம்பெனிக்கு அதுக்கெல்லாம் வாங்கிட்டு போகிறாங்க.
சரி, வணக்கங்க.
ஆ சரிங்க, ரொம்ப நன்றி. கா காளான் கம்பெனி கோழி பண்ணைக்கு, விவசாயத்துக்கு,
கோழி பண்ணைக்கு, விவசாயத்துக்கு, சுண்ணாம்பு பாக்கெட் போடுற சுண்ணாம்புக்கு அதுக்கெல்லாம் வாங்கிட்டு போகிறோம்.
ஆ வெ வெத்தலை பாக்கு.
வெத்தலை போடுற சுண்ணாம்பு. ஆ மாட்டுக்கு மாட்டுக்கு இந்த தண்ணி வந்து
ஆ ம் மாட்டுக்கு எதுக்கு
மாட்டுக்கு இது தண்ணி இது போட்டு ஊற வச்சுங்க, தண்ணி தெளிய வச்சு கொடுத்தா நல்லதுங்க.
நல்லது?
நல்லது, கால்சியம் சத்து வருது இதுக்கு.
ம் ஆ இப்போ மேலே கூரைக்கு போடுறதுன்னு சொன்னீங்கல்ல, சுருக்கினா என்னதுங்க?
அது சுருக்கி சுருக்கி
அதுக்கெல்லாம் இல்லை, இப்போ போகிறோம்.
அவ்வளோக்கு வாங்குறதுலையும் ஒரு யாரோ ஒருத்தர் ரெண்டு பேர் வந்து வாங்கிட்டு போகிறாங்க.
ம் எப்படி கூரைக்கு போடுவீங்களா?
கூலிங் கிடைக்காது போட்ட மேலே. இல்லைங்க, தார்ஸ் பில்டிங்க்கு.
டார்ச் பில்டிங்.
ஆ ஆ
ஓ, பழைய காலத்து பில்டிங் வந்து சுண்ணாம்பு இதெல்லாம்.
எல்லாம் யாரும் வாங்குறாங்க? எல்லாம் ஒரு
வாங்குறதில்ல.
ம்
ம்
மூட்டை ரெண்டு மூட்டை வாங்கிட்டு போவாங்க.
ம் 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 இது போட்டால் கூலிங்காக இருக்கும்.
ஆ கூலிங்காக இருக்குங்க.
ம் ம் சரிங்க, ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றிங்க.
நிறைய தகவல் சொன்னீங்க.
சரி.
உங்களோட கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்கள்.
Nine eight nine four three nine six three five one, Kuttaiyur Mariswaran கோயில் ரோடு.
இந்த இடம் எந்த இடத்துல அமைஞ்சிருக்குங்க? குட்டையூர்.
ம்.
சரிங்க.